இவ்வளவு சிக்கல் வந்திருக்குதா? காரணம் ஒண்ணு, டிஏவுக்கு வழக்கு நடக்குது மூலமாக சில சீர்தீர்வுகள் வந்திருக்குது. ஆனாலும் கூட அடுத்தடுத்து டிஏ உயரும் பொழுது நிரந்தரமாக டிஏ கிடைக்குமா, அதுக்கான உத்தரவாதம் என்ன என்பது ஒரு பிரச்சனை. ஏன் டிஏ நிறுத்தப்பட்டது? ஏன் பென்ஷன் ட்ரஸ்ட்ல பணம் இல்லை? அதே போல இன்றைக்கு ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் அரசிலே இருப்பது போல கழகத்திலே கிடையாது. அங்கே குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் என்றால் இங்கே வெறும் மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய் தான். குறைந்தபட்ச ஊதியம் அங்கே அதிகம். குறைந்தபட்ச ஊதியம் கேட்டு நாம் தனியாக ஒரு வழக்கு போட்டிருக்கின்றோம். குறைந்தபட்ச ஊதியம் குறைவு. அதே போல வாரிசு பென்ஷனுக்கான ஓய்வூதியம் குறைவு. ஓய்வூதியத்தோடு ஒப்பந்த பலன்கள் இணைக்கப்படவில்லை. இதெல்லாம் யாருடைய ஒரே ஒரு உதாரணம். இங்க அந்த அரசாங்கம் பென்ஷனை கொண்டு வந்து ட்ரஸ்டை கொண்டு வந்தது. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிச்சு அதிமுக அரசாங்கம். அதிமுக போய் மறுபடியும் திமுக வந்துச்சு, அவர்களும் அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. இப்போ பென்ஷனர்களுக்கு ஓய்வூதியர்களுக்கு ஒப்பந்த பலன்கள் வழங்கப்படவில்லை என்பது நம்முடைய கோரிக்கையிலே ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே இந்த ஊதிய ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக இந்த ஓய்வூதியம் என்பது வந்தது. தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி மூணிலே ஒரு ஒப்பந்தம், அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழிலே ஒரு ஒப்பந்தம், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்திலே ஒரு ஒப்பந்தம். இந்த மூன்று ஒப்பந்தங்களிலும் உயர்ந்த தொகை என்பது நாற்பத்தைந்து சதவீதம். இப்ப நாற்பத்தைந்து சதவீத உயர்வை ஓய்வூதியர்களுக்கு இவர்கள் கொடுக்க வேண்டும். நாற்பத்தஞ்சு சதவீத ஓய்வூதியம் பென்ஷன்ல உயர்த்தி இருக்க வேண்டும். எப்பொழுது? ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சங்க அங்கீகார தேர்தல் நடைபெற்று எல்பிஎஃப் ஒரே சங்கம் தான் அங்கீகார சங்கம். எல்பிஎஃப் ஒரே சங்கம் அங்கீகார சங்கம் என்ற அடிப்படையிலே பென்ஷன் ட்ரஸ்ட்லேயே அவங்க நாலு பேர் தான் இருந்தாங்க. பென்ஷன் ட்ரஸ்டில் நாம இல்லை. நாமெல்லாம் பென்ஷன் ட்ரஸ்டில் இல்லாத காலத்தில் ஓய்வூதியத்தை உயர்த்துவது சம்பந்தமான அஜெண்டா பென்ஷன் ட்ரஸ்ட்லே வரும் பொழுது பதினைந்து சதம் ஓய்வூதியத்தை உயர்த்தினால் போதும் என்று பென்ஷன் ட்ரஸ்டில் முடிவு செய்தது எல்பிஎஃப். எல்பிஎஃப் தான் முடிவு செய்துச்சு. நாற்பத்தைந்து சதவீதம் கொடுக்கவில்லை, பதினைந்து சதவீத உயர்வு கொடுத்தால் போதும் என்று பென்ஷன் ட்ரஸ்டிலே அந்த முடிவை உருவாக்கியது எல்பிஎஃப். ஆட்சி போய்விட்டது. அந்த முடிவை திருப்பி வந்து அமுல்படுத்துறது யாரு? அதிமுக ஆட்சி.
முடிவு செய்தது எல்பிஎஃப். ஆனால் அதிமுக ஆட்சியிலே அதை ஒப்பந்தமாக மாற்றினார்கள். இந்த எல்லா பிரச்சனைகளையுமே இந்த இ பஸ் பாலிசி உருவாக்குறது அதிமுக அரசாங்கம், அமல்படுத்துவது திமுக அரசாங்கம். வாரிசு வேலை கிடைக்கவில்லை, கிடைக்காமல் இருப்பதற்கு எட்டு ஜிஓ காரணம், போட்டது அதிமுக, அமல்படுத்துவது திமுக. அதே போல பேருந்துகளுடைய எண்ணிக்கையை குறைப்பது, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பஸ் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தொழிலாளர்கள் இருந்தார்கள். ஆனால் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு பஸ்ஸை பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு பஸ்ஸாக குறைப்பது என்று முடிவு செய்தது, உத்தரவு போட்டது அதிமுக ஆட்சியிலே. அதை அமல்படுத்துவது திமுக ஆட்சி. இவங்களுக்குள்ள என்ன வித்தியாசம் இருக்கிறது? தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலே, தொழிலாளர்கள் பாதிக்கக்கூடிய பிரச்சனையிலே திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எல்பிஎஃப்க்கும் ஏடிபிக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. எப்படி எல்பிஎஃப் ஆல் போராட்டம் நடத்த முடியும்? எந்த யோக்கியதையோட எல்பிஎஃப் போராட்டம் நடத்தும்? எந்த யோக்கியதையோட ஏழா ஏடிபி போராட்டம் நடத்தும்? இவர்கள் இந்த கோரிக்கையை போராட்டமெல்லாம் நடத்த வேண்டாங்க. நம்மை மாதிரி இருபத்தைந்து நாட்கள் காத்திருப்பு போராட்டம் எல்லாம் நடத்த வேண்டாம். இந்த மைக்கை போட்டு ஒரு ஒரு மணி நேரம் எல்பிஎஃப் தலைவரோ அல்லது ஏடிபி தலைவரோ இதெல்லாம் எங்க கோரிக்கைன்னு பேசுவதற்கான தார்மீக ரீதியான உரிமைகள் கூட அவங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் மாறி மாறி எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார்கள். தொழிலாளிகளை பொறுத்தளவில் என்ன, அது நம்ம தொழிலாளி மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எல்லா தொழிலாளியும் தான். இல்லாட்டி உலகம் முழுவதும் எல்லா மனிதர்களுமே தற்காலிக தீர்வு, இன்னைக்கு உடனடியா என்ன கிடைக்குது என்பதில் கவனமாக. இதுதான் ஆட்சியாளர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம். ஆட்சியாளர்களுக்கு இருக்கக்கூடிய, நீங்க வந்து சொல்றாங்க இல்லையா, ஆயிரம் ரூபாயை வாங்கிட்டு ஓட்டு போடுறோம், ஐயாயிரம் ரூபாயை வாங்கிட்டு ஓட்டு போடுறோம், அஞ்சு வருஷத்துக்கு ஆட்சியாளர்கள் வருகிறார்கள், ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஓட்டுக்கு என்றால் ஐந்து வருஷத்துக்கு ஆயிரத்தி எண்ணூறு நாள், ஆயிரத்தி எண்ணூறு நாளுக்கு ஐயாயிரம் ரூபாயை பிரிச்சா ஒரு நாளைக்கு எவ்வளவு? ஒரு நாளைக்கு மூணு ரூபா. மூணு ரூபாய்க்கு வந்து ஓட்ட விற்கிற அளவுக்கு ஜனங்களுடைய மனநிலையை மாற்றி வைத்திருக்கிறார்கள். எனக்கு இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கிடைச்சா போட்டோம் ஓட்டு போடுறாங்க என்ற மனநிலை போலதான் நம்முடைய தொழிலாளிகள்.
கொஞ்சம் ஃபேனை செட் பண்ணி அவங்க கொஞ்சம் போட்டாங்க ஃபேனு.
தொழிலாளிக்கு இந்த கோரிக்கை எல்லாம் இன்னும் விருப்பம் இல்லாமல் பென்ஷன் வந்தா நல்லது, பென்ஷன் வரட்டும், அதே போல நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்ந்தா நல்லது.
உட்காரனால ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்.
இது இன்றைய தொழிலாளி மட்டுமல்ல, அன்னைக்கு இந்த ஓய்வூதிய திட்டம் வந்த பொழுது இது பென்ஷன் ட்ரஸ்ட் மூலமாக கொடுக்க வேண்டாம் என்று சொன்னோம். அன்றைக்கு இருந்த தொழிலாளி இன்னைக்கு பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கும் அந்த தொழிலாளர்கள் அதை அப்படித்தான் எடுத்துக்கொண்டார்கள். அதே போல ரெண்டாயிரத்தி பத்திலே எல்பிஎஃப்க்கு ஏன் ஓட்டு போட்டார்கள்?
எல்பிஎஃப்க்கு ஓட்டு போட்டவருடைய பலன் தான் இன்றைக்கு தொண்ணூத்தி மூணாயிரம் ஓய்வூதியர்கள் இருக்கிறார்கள். நம்மை பார்த்து சிலர் குறை சொல்கிறார்கள். யாரு ஓய்வூதியர்களிலே சிலர். இந்த தொண்ணூத்தி மூணாயிரம் ஓய்வூதியர்களிலே பெரும்பகுதி இரண்டாயிரத்தி பத்து அங்கீகார தேர்தலில் எல்பிஎஃப்க்கு ஓட்டு போட்டார்கள். அவர்கள் தான் பதினைந்து சதம் போதும் என்று பென்ஷன் ட்ரஸ்ட்ல தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அப்பொழுது தொழிலாளிகளுக்கு தெரியவில்லை. இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகி அறுபது இப்ப அதிகாரி சங்கம்னு ஒண்ணு இருக்குல்ல, அத்தனை சீர்கேட்டுக்கும் அத்தனை அயோக்கியத்தனத்துக்கும் அத்தனை இழப்புக்கும் இந்த அதிகாரிகள் தான் காரணம். எல்லா அதிகாரியும் தான் காரணம். ஆனா இன்றைக்கு என்ன, இந்த சாக போற நேரத்துல சங்கரா சங்கரான்னு சொல்லுவாங்க. அது அர்த்தம் என்ன? கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. சூரியனா கண் இருக்கும் போதே பார்த்து கும்பிடுறதை விட்டுட்டு கண் குருடான பிறகு சூரிய நமஸ்காரம் பண்றது ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுபோல எல்லாவற்றையும் தொழிலாளர்கள் செய்வதை வேடிக்கை பார்த்துவிட்டு, எல்லாவற்றையும் செய்வதற்கு இவர்களை அனுமதித்து விட்டு, எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அதனுடைய பலனையும் தண்டனையும் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். யார்? ஓய்வு பெற்ற ஊழியர்கள். நாம் அதனால் சர்வீஸில் இருக்க ஊழியர்களுக்கு என்ன சொல்கிறோம் என்றால், நீங்கள் செய்வதை வேடிக்கை பார்த்துக் கொண்டே இருக்கின்றீர்கள். செய்வதை வேடிக்கை பார்த்துக் கொண்டே இருந்தால் அது விளைவுகள் வரும் பொழுது, அதனுடைய பலன்கள் வரும் பொழுது மிகப்பெரிய அளவிற்கு எதிர்காலத்தை பாதிக்கும். எனக்கு இந்த பத்து வருஷம் கழிச்சு தானே பார்த்துக்கிறேன் தோழர், பதினஞ்சு வருஷம் தானே தோழர் பார்த்துக்கிறேன் என்றெல்லாம் வந்து சொல்லலாம். அது பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா என்று தெரியாது. அந்த பென்ஷன் வந்து அவ்வளவு அடிப்படையானது, ஓய்வூதியம் அவ்வளவு முக்கியமானது.
ஏன்டா இந்த பக்கம் கிளார் அடிக்கும். இங்கேயும் அப்படிதான் வருது. இப்படி வச்சா வராதுண்ணா.
நான் ஓய்வூதியர்களுடைய பிரச்சனை சம்பந்தமா ஒரு கதை போட்டிருந்தாங்க.
இந்த வெயில் வேற வருது.
ஓய்வூதியர்கள் ஓய்வூதியம் வயதான காலம் என்பது எப்படிப்பட்ட கொடுமையான காலம் அப்படிங்கிறது சம்பந்தமா ஒரு கதை படி. என்ன கதை? ஒரு பொண்ணை வந்து அவங்க அம்மா வந்து ஸ்கூலுக்கு, அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போகாத அடம் பிடிச்சு அழும். இந்த அம்மா அடிக்கும், அடிச்சு ஸ்கூல் வாசல்ல கொண்டு வந்து இழுத்து விட்டு அந்த அம்மா போயிடும். இந்த குழந்தை அழுதுகிட்டே ஸ்கூலுக்குள்ள போகும். அந்த ஸ்கூல் வாசல்ல ஒரு வயதானவர் உட்கார்ந்து இருப்பாரு. அந்த பாப்பாவை கூப்பிட்டு, எதுக்கு பாப்பா அழுற, அம்மா அடிச்சாங்கன்னு. அம்மா உன் நல்லதுக்கு தானே ஸ்கூலுக்கு போய் சொல்றாங்க, அதான ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகணும் அந்த குழந்தைக்கு அட்வைஸ் பண்ணும். அந்த குழந்தை சொல்லும், ஸ்கூலுக்கு போறதுக்கு மட்டும் எங்க அம்மா அடிக்கல, எங்க அம்மா எல்லாத்துக்கும் என்னை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கேட்பாரு, எது எதுக்குமா அடிக்குது அப்படின்னு. அந்த குழந்தை சொல்லும், நான் சாப்பிடும் போது தட்டை சுத்தி சோறு கீழே விழும், அதுக்கு எங்க அம்மா என்னை அடிக்கும். இவர் வயசானவர், இவர் சொல்லுவாரு, ஆமாமா என்னையும் வந்து சாப்பிடும் போது சோறு சிந்துது, கை நடுக்குது வயசானதுனால, என்னையும் எங்க வீட்டுல திட்டுறாங்க அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட சொல்லுவாரு. அப்புறம் வேற எதுக்குமா அடிக்கிறாங்க? நான் வந்து தூக்கத்திலே பெட்லேயே ஓடி போயிருவேன், அதுக்கும் எங்க அம்மா அடிக்கும். இவர் சொல்வாரு, ஆமாமா நானும் படுத்திருப்பேன், என்னால வேகமா எந்திரிக்க முடியாது, அதுக்கும் என்னை திட்டுறாங்க. இப்படி ஒண்ணு ஒண்ணா சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வயதான நிலைமை என்பது ஒரு குழந்தை மாதிரி அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு குழந்தையை எப்படி பராமரிக்கணுமோ அப்படி வயதானவர்களை பராமரிக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த கதையினுடைய சாராம்சம். அதை படிக்கும் பொழுது நமக்கு கண்ணீர் வரும், அப்படி அந்த கதை இருக்கும். இப்போ வயதானவர்களை அப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த அரசாங்கம் என்ன செய்யுது? வயதான பிறகு வந்து ரோட்ல வந்து போராடு, கோர்ட்ல போய் கேச போடு அப்படின்னு சொல்லுது. ஆனா முதலமைச்சர் என்ன செய்யறாரு? விழா நடத்துறார், தாயுமானவர் திட்டம். என்ன தாயுமானவர் திட்டம்? அவர் ஒரு திட்டம் அறிவிச்சிருக்காரு தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? என்ன திட்டம்? தாயுமானவர் திட்டம். வயதானவங்க ரேஷன் கடையில போய் பொருட்கள் வாங்குறது கஷ்டம், அதனால வயதானவங்களுக்கு பொருட்களை கொண்டுட்டு போய் வீட்டுல கொடுக்கிற திட்டத்துக்கு பேர் தாயுமானவர். நல்ல திட்டம், ரைட், ஓகே. ஆனா தாயுமானவர் திட்டத்தை ஆரம்பிச்ச முதலமைச்சரை பார்த்து என்ன கேட்கிறோம்? நீ எங்களுக்கு அரிசியெல்லாம் கொண்டு வந்து வீட்டுல கொடுக்க வேண்டாம், ஏன் பணத்தை வச்சு ஆட்சி நடத்துறிய, அதை சரி பண்ண முடியுமா முதலமைச்சர்? அதான விஷயம். எந்த பணத்தை வச்சு ஆட்சி நடத்துகிறீர்கள்? பதினையாயிரம் கோடி தொழிலாளி பணத்தை வைத்து பேருந்தை ஓட்டிக்கொண்டு தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் பதினைந்து மாதமாக ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பணம் கொடுக்கவில்லை. ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் எட்டாயிரம் தொழிலாளிக்கு பதினஞ்சு மாசமா கொடுக்கல. இப்போ பதினாறு மாசம் ஆகி போச்சு. பதினஞ்சு மாசம் பதினஞ்சு மாசம் நமக்கு சொல்லி பழக்கமாகி போச்சு. ஒன்னாம் தேதி கடந்த அப்புறம் நான் ஒரு கூட்டத்துல பேசும்போது சொன்னார், தோழர் பதினஞ்சுல தோழர் பதினாறு. ஒரு நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இப்ப இதையெல்லாம் செய்வதற்கு அரசாங்கத்திற்கு என்ன மறுபக்கத்தை என்ன வாக்குறுதி கொடுத்தார்கள்? தேர்தல் வாக்குறுதி. நாளை அரசு ஊழியர்கள் சிஎல் உடுப்பு எடுக்கிறார்கள். எதற்காக? எங்களுக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீர்கள், தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று போராட்டம் நடத்துறாங்க. நமக்கும் தான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள். நீங்க அரசு ஊழியர்களுக்கு ஒரு தனி வாக்குறுதி, புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிடுவோம் என்று. நமக்கும் தனியா வாக்குறுதி கொடுத்துட்டார். என்ன வாக்குறுதி? போக்குவரத்து ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்.
ஆனால் வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதியை இதுவரைக்கும் அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. ஏன் நிறைவேற்றவில்லை? இதான் முதலமைச்சரை பார்த்தா மறுபடியும் என்ன சொல்றாங்க? நாங்க அதை நிறைவேற்றி விட்டோம், இதை நிறைவேற்றிட்டோம். ரைட்டு, நிறைவேற்றியதற்கு வாழ்த்துக்கள். ஆனா கொடுக்காததுக்கு என்ன? கொடுக்காததுக்கு என்ன? எனவே தேர்தல் வாக்குறுதியை அரசாங்கம் நிறைவேற்றும். இந்த ஓய்வூதிய பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை என்றால் புதிய ஓய்வூதிய திட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாமே எவ்வளவு நாள் பிரச்சனை? இருபத்தைந்து ஆண்டுகள் பிரச்சனை. எனவே இந்த இருபத்தைந்து ஆண்டு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேண்டும் என்றால் அது ஒரு நெடிய போராட்டத்தை தவிர நமக்கு பல வழி இல்லை. நம்முடைய தோழர்கள் கூட நினைக்கின்றார்கள், தோழர் எத்தனை நாளைக்கு இருக்கணும் தோழர், முடிச்சு வாங்களா தோழர்? முடிப்பாங்க, நிச்சயமாக முடிக்க வைப்போம். நாம் வெறுமன அரசாங்கத்துக்கு மட்டும் இந்த போராட்டத்தை சொல்லவில்லை, அரசாங்கத்துக்கு மட்டும் நம்முடைய கோரிக்கையை சொல்லவில்லை, பல லட்சக்கணக்கான மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கின்றது, பல லட்சக்கணக்கான தொழிலாளர்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கின்றது. எனவே ஒரு நீண்ட போராட்டத்தை ஒரு நாள் ஒரு மைக்கை கட்டி ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேரை திரட்டி ஒரு பெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தினோம் என்றால் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அது செல்லக்கூடிய எல்கை, அது செல்லக்கூடிய அளவிற்கான அளவு என்பது குறைவானது. இன்றைக்கு அதனால்தான் நாம் ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை சில பிரச்சனைகளில் மீண்டும் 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 தொழிலாளிக்கு சொல்ல வேண்டிய, மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் என்பது. அதனால்தான் அன்றைக்கு கூட அமைச்சர் பேசியிருக்கிறார். அமைச்சர் மத்தியானம் பேட்டி கொடுத்திருக்கிறார். என்ன பேட்டி கொடுத்திருக்கிறாரு? சிஐடி போராட்டத்தை கைவிடுங்கள், தீபாவளி நெருங்குகின்றது, அதனால வந்து போராட்டத்தை கைவிடுங்கள் என்று சிஐடிக்கு அமைச்சர் வந்து ஒரு அப்பீல் விட்டிருக்கிறார், உங்களுடைய போராட்டத்தை கைவிடுங்கள் என்று சொல்லி. ஏற்கனவே அமைச்சர் நம்மை அழைத்து பேசினார். அமைச்சர் இன்னைக்கு அப்படி சொல்லி இருக்கிறார், போராடுவது ஒண்ணு எங்களுக்கு வந்து ஆசையெல்லாம் கிடையாது. காலையில தூங்கி எந்திரிச்சு போராட்ட பந்தலுக்கு வந்து இங்கேயே உட்கார்ந்து கிடக்கணும், அந்த வெயில்ல உட்கார்ந்து கிடக்கணும், அந்த பேருந்து நிலையத்துல உட்கார்ந்து கிடக்கணும், எங்கேயாவது பரவாயில்ல. சென்னையினுடைய சிச்சுவேஷன்ல நம்ம வந்து நைட்டுக்கு தங்குறதெல்லாம் கிடையாது. பல ஊர்கள்ல நம்ம தோழர்கள் மழையிலும் வெயிலிலும் இரவு தங்கி இருக்கின்றார்கள். இந்த விழுப்புரத்தெல்லாம் கீழே சாக்கடை போகுது, சாக்கடைக்கு மேல பாலம் கட்டி இருக்காங்க. அந்த பாலத்துல தான் பந்தல் போட்டு விடிய விடிய நம்முடைய தோழர்கள் படுத்து கிடக்குறாங்க. கொசுக்கடியின் மத்தியிலும் கடும் கஷ்டத்துக்கு மத்தியிலும் இப்படி ஒரு விரதம் இருந்தது போல.
ஒரு சபதம் எடுத்து நம்முடைய தோழர்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு சாதாரண போராட்டம் அல்ல. இன்றைக்கு அவ்வளவு இதெல்லாம் நடத்துவதற்கு என்ன காரணம்? அமைச்சர் வேண்டுகோள் விடுவதை நாம வந்து நல்லது. அமைச்சருக்கு இப்பொழுது நம்முடைய நினைவு வந்து சிஐடி போராடக்கூடாது என்று சொல்லி இருக்கின்றார், போராட்டத்தை வாபஸ் வாங்கன்னு சொல்லி இருக்கிறார். அந்த வகையில சந்தோஷம். ஆனால் அமைச்சரிடம் நாம் கேட்பது, ஏற்கனவே ஒன்னாம் தேதி எங்களோடு நடந்த பேச்சுவார்த்தையிலே சிலதை ஒத்துக்கொண்டீர்கள், அதையும் சேர்த்து அறிவியுங்கள், அதையும் சேர்த்து அறிவியுங்கள். என்ன சொன்னார்? நாங்கள் வந்து தீபாவளிக்கு முன்பாகவே இந்த பதினைந்து மாத ஓய்வு கால பலன்களை கொடுத்து விடுவோம், ஒரு பத்து பதினைந்து நாள்ல ஒப்பந்த அரியர்ஸ் கொடுத்துருவோம். ஒப்பந்த அரியர்ஸ் கதை என்ன? ஏற்கனவே அரியர்ஸ்ல ஐநூறு கோடி ரூபாய ஆட்டையை போட்டாங்க. ஐநூறு கோடி ரூபாய் போச்சு. சரி, மீறி எட்டு மாசத்துக்கு அரியர்ஸ், அந்த எட்டு மாசத்துக்கு அரியர்ஸ் போட்டு ஒப்பந்தம் போடும் போது ஒப்பந்தத்தை அமுல்படுத்தும் போது ஒன்பது மாசம் ஆயிப்போச்சு. ஒப்பந்தத்துல இருக்கிற எட்டு மாசம், ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒப்பந்தம் போட்டோம், அந்த மாசத்துக்கு சேர்த்து அரியர்ஸ் ஆகி போச்சு ஒன்பது மாசம். ஒன்பது மாதம் அரியர்ஸ், எட்டு மாசம் அரியர்ஸ நாலு காலாண்டில் கொடுப்போம். இதெல்லாம் ஒப்பந்தமே நீங்க எல்லாம் படிச்சு பார்த்துக்க மாட்டீங்க. எட்டு மாத பணத்தை நாலு காலாண்டில் கொடுப்போம். என்ன அர்த்தம் புரியுதா? ஒரு வருஷத்துக்குள்ள கொடுப்போம்னு ஒரு ஒப்பந்தம். பணம் எட்டு மாசம், எட்டு மாசத்தை ஒரு அதுக்கு எழுபது சதவீதம் கையெழுத்து போடுறான். அதான் பிரச்சனை. அவங்க சொன்னவங்க சொல்லி பிரச்சனையே இல்லை. இது கையெழுத்து போடுறான் பாத்தீங்களா, போட்டான், வரிசையில் நின்று கையெழுத்து போட்டான். அது நீங்க சொல்லிக்கோங்க. ஆனா கையெழுத்து போட்டான். சரி, கையெழுத்து தான் போட்டு தொலைச்ச, கையெழுத்து போட்டோமா குடுநாள் கேட்கலையா? அந்த கையெழுத்து போட்டு போனாலும் இது வரைக்கும் ஆளை காணோம். எட்டு மாசத்துல தர்றோம்னு சொன்னாங்க. ஒரு வருஷத்துல எட்டு மாசம் அரியர்ஸ். இப்ப ஏப்ரல்ல ஒப்பந்தம் போட்டுச்சு, மே ஜூன் ஜூலை, ஜூலைல தரணும்ல. இப்ப ஜூலை போய் ஆகஸ்ட் போய் செப்டம்பர் போய் அக்டோபர் வரப்போகுது. இப்ப ரெண்டு அரியர்ஸ் தரணும்.
ஹலோ,
இன்னும் ஒன்னே வந்து வந்து சார்.
ஒரு அரை ஹவரில் பண்ணுறேன் மேலே.
இப்ப அமைச்சர் சொன்னாரு, நாங்க சீக்கிரமா ஒரு பத்து நாளையில கொடுத்துடுறோம்.
என்ன சொல்கிறீங்க?
அப்புறம் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு உள்ளவருடைய ஓய்வூதியம் சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு கமிட்டி எல்லாம் போட்டோம்.
அதான் இப்போ வீட்டில் இருந்து பேசிட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, பேசிட்டு அரை ஹவரில் சொல்கிறேன் நான்.
உடனடியாக உத்தரவெல்லாம் சொன்னாரு. உடனடியெல்லாம் எஸ்ஓ கூப்பிட்டாரு, இது உடனடியாக நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னார்.
ஆ
அதே போல கிராஸ் சேலரியை கொடுங்க, ஒவ்வொரு மாதமும் ஓய்வு பெறும் பொழுது பணப்பலன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னோம்.
சரி சரி.
ஏற்பாடு செய்வதாக சொன்னார்கள்.
ஏற்பாடு செய்வதாக சொல்லி ஒரு பதினோரு நாள் ஆயிடுச்சு, பத்து நாள் ஆயிடுச்சு.
அதான் சொன்னார், இன்னும் பண்ணலையே. ம் சரி.
இன்னைக்கு அமைச்சர் போராட்டத்தை வித்ட்ரா பண்ணுங்க என்று சொல்லி இருக்கிறார். இப்போ இந்த பிரச்சனைகளில் ஏற்கனவே நம்மிடம் ஒப்புக்கொண்ட விஷயங்களை அரசு உத்தரவாதப்படுத்தும் உத்தரவாதப்படுத்தணும். ஏன்னா நம்ம வச்சிருக்க, ஏன்னா ஏற்கனவே உத்தரவாதப்படுத்துவது இவர்கள் உத்தரவாதப்படுத்தலாம் செய்வாங்களான்னு கூட நீங்க கேள்வி கேட்கலாம். எந்த போட்ட ஒப்பந்தத்தையே அமல்படுத்த மாட்டாங்க, வேற வழி இல்லை. இதை தவிர ஒரு அரசாங்கத்தை என்ன செய்ய முடியும்? அரசாங்கம் ஒண்ணு சொல்லுது, அமைச்சர் ஒண்ணு சொல்றாரு அப்படின்னு சொன்னா அதை அமல்படுத்த வேண்டியதும் ஒப்புக்கொண்டதை செய்ய வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. எனவே அந்த அடிப்படையில நாம் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய எந்த சங்கத்திற்கும் இந்த கோரிக்கைகள் சம்பந்தமாகவோ நாளைக்கு ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட, இல்லையென்றால் நாளைய தினம் வேற ஒரு கோரிக்கை தயார் பண்ணா கூட இதை சொல்வதற்கு கூட யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. இன்றைக்கு எல்லா தொழிற்சங்கங்களும் இந்த விஷயத்திலே அம்பலப்பட்டு போயிருக்கின்றார்கள். தொழிலாளிகளை பேசுகிற கிட்டத்தட்ட லட்சம் பேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. எனவே இந்த இரண்டு லட்சம் பேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நாம் இந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தை இருபத்தைந்து நாளாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இப்ப நாளைக்கு இருபத்தி ஆறு, இதுவரைக்கும் தகவல் எல்லாம் இருபத்தி ஆறாம் தேதி நாளைக்கு போராட்டம் தொடரத்தான் போகின்றது. எனவே நாம் மீண்டும் மீண்டும் அரசாங்கத்துக்கு சொல்வது, இந்த கோரிக்கைகளின் பால் நாளைக்கு நம்ம அரசு போக்குவரத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த இதை நடத்த போறோம். ஏன்னா அது ஆல் இந்தியா லெவலில் நடக்கக்கூடிய மூவ்மெண்ட், அதுக்காகத்தான் இங்க கருத்தரங்கத்தை நடத்துகின்றார்கள். எனவே அந்த பிரச்சனைக்கு அரசாங்கம் தீர்வு போட வேண்டும்.
நாளைக்கு தானே இங்கே மூணு இந்த முடியாது.
அதுபோல் நாளைக்கு நடக்கக்கூடிய இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய போராட்டம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இந்திய அரசாங்கம் சுதந்திரம் பெற்ற உடனே இந்தியாவில் அரசு போக்குவரத்து கழகங்களை உருவாக்க வேண்டும் என்று முடிவு செய்து அறுபத்தி இரண்டு அரசு போக்குவரத்து கழகங்கள் உருவாக்கப்பட்டது.
போராட்டம் ஆரம்பிக்கும். மூணு மணி வேறு அங்கே உடல் தான நிகழ்ச்சி வேறு வச்சுக்கிறாங்க. லட்சுமி உடல் தானம் சீதாராம் யெச்சூரி நினைவு நாள் வேறு, முதலாம் ஆண்டு நினைவு நாள் நாளைக்கு வேறு காத்திருக்கு.
ஆனால் இன்றைக்கு அறுபத்தி இரண்டு அரசு போக்குவரத்து கழகங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழை தவிர மீதி எல்லாம் மத்திய மாநில அரசுகள் சாகடித்து, அங்க சாகடிக்கிறதுக்கு இந்த அரசு போக்குவரத்து கழகங்கள் அழிந்து போவதற்கு என்னென்ன கொள்கைகள் எல்லாம் அமுல்படுத்தினார்களோ அதை இப்பொழுது தமிழ்நாட்டில் அமுல்படுத்த துவக்கி இருக்கிறார்கள்.
நீ சாப்பிடலையா?
ஏற்கனவே ஆந்திரா சிறப்பாக இருந்தது, ஆந்திராவும் தெலுங்கானாவும் ஒன்னா இருக்கும் போது இன்னைக்கு ஆந்திரா போக்குவரத்து நிலைமை என்ன? நீங்க மாதாபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஏபிஎஸ்ஆர்டி வண்டி நிறைய இருக்குது. மாதாபுரம் பஸ் ஸ்டாண்ட் போய் பாருங்க.
ஏபிஎஸ்ஆர்டிசி இருக்கும், ஆனா பேருந்தின் சைட்ல வந்து கருடா, ஹனுமன் அப்படி இப்படின்னு பேரோட பஸ் நிற்கும். எல்லாம் பிரைவேட் வண்டி, பிரைவேட் வண்டி. இந்த ஆந்திர அரசு ஊழியர், ஆந்திர தொழிலாளிகள் எல்லாம் கூட எங்களை அரசு ஊழியராக்குங்கள் என்று போராடினாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி என்ன செஞ்சாரு? எல்லாம் அரசு ஊழியர்ன்றாரு. தொழிலாளிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம், நம்ம எல்லாம் அரசு ஊழியர் ஆயிட்டோம்னு சொல்லி. பிரச்சனை என்ன? அவர்கள் என்ன நினைத்த அரசு ஆளுநரால் எதையுமே அந்த அரசாங்கம் செய்யவில்லை. அரசு ஊழியர்னு சொல்லிட்டு அவன் செஞ்ச வேலை என்னன்னா, அந்த நம்ம எம்டிசி மாதிரி கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் ஆந்திர அரசு போக்குவரத்து கழகத்துக்கு இருந்துச்சு. இப்ப நம்ம அரசு போக்குவரத்தை தனியார் மயமாக்கும் போது நாம் போராட்டம் நடத்துறோம். இது எங்களுடைய போக்குவரத்து கழகம், எங்களுடைய சொத்து, எங்களுடைய உழைப்பால் உருவானது, இதை தனியாருக்கு கொண்டு செல்ல அனுமதிக்க முடியாது என்று நாம் இங்க போராட்டம் நடத்துறோம். ஆந்திர தொழிலாளிகள் போராடிய பொழுது அந்த அரசு, ஜெகன்மோகன் ரெட்டி அரசு என்ன சொல்லுச்சு? நீ இதெல்லாம் கேட்கக்கூடாது, நீ அரசு ஊழியர், உனக்கு அரசாங்கத்துக்கு தான் சொன்னோம், உனக்கு கார்பரேஷனுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அரசு ஊழியரை நான் டெப்டேஷன் அடிப்படையில கார்பரேஷன்ல வேலை பார்க்க விட்டுருக்கிறேன். இப்படி சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆந்திர மாநிலத்தினுடைய அரசு போக்குவரத்துடைய பல கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்களை தனியாருக்கு விற்பனை பண்ணிட்டான். இதுதான் ஆந்திராவில் நடந்துச்சு, இது தெலுங்கானாவில் நடந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலைமையை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு இந்த அரசு இன்றைக்கு ஏற்பாடுகள் செய்திருக்கின்றது. ஐந்து பணிமனைகள் இப்பொழுது பணிமனை, நம்ம பணிமனை, இங்க இருக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் சரி, ஓய்வு பெற்ற தொழிலாளிகளும் சரி, யாருமே அந்த பணிமனைக்குள்ள போக முடியாது. யாராவது போக முடியுமா? உள்ள விட மாட்டான், போக முடியாது. அந்த பணிமனைக்குள்ள போய் நீங்க உட்கார முடியுமா? முடியாது. இத்தனை ஆண்டு காலம், ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு நம்முடைய சொத்தாக இருந்த அந்த பணிமனை இன்றைக்கு தனியார் முதலாளியினுடைய கையிலே இருக்கின்றது. நாளைக்கு இது வடபழனிக்கு வரும், நாளை கழிச்சு கே கே நகருக்கு வரும். இது வருவதற்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளி எனக்கு வேலை கொடுக்குறாங்க, பரவாயில்லை என்று நினைத்தால், இன்னைக்கு இந்த தொழிலாளி வேலை பார்க்கறதுக்கு காரணமே என்ன? இன்னைக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தொழிலாளி வேலை பார்ப்பதற்கு காரணம் என்ன? இவர்கள் வேலை பார்ப்பதற்கு காரணம் இவர்கள் அல்ல. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜெயலலிதா அரசாங்கம் தனியார் மயமாக்கும் போது தனியார் மயமாக்காதே என்று அன்றைக்கு தொழிலாளி போராடி அரசு துறையாக உருவாக்கி நிலைநிறுத்திய காரணத்தால இன்றைக்கு வேலைக்கு வந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளி வேலைக்கு வந்ததுக்கு காரணம் என்ன?
அன்றைக்கு தொழிலாளர்கள் போராடினார்கள். நாமும் தனியார் மயத்தை எதிர்த்து கேஸ் போட்ட பொழுது நீதிமன்றத்தில் என்ன கேள்வி கேட்டா அரசாங்கம் சொல்லியது. அன்னைக்கு அதிமுக அரசாங்கம் நீதிமன்றத்திலே நாம் வழக்கு போட்ட போது வழக்கிலே என்ன பதில் தாக்கல் செய்தது? இவர்கள் யாருக்கும் வேலை வந்து பாதிக்காது. யாருக்கு? அன்னைக்கு வேலையில இருந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தொழிலாளிக்கு எந்த பாதிப்பும் வராது. எதுக்கு இவங்க கேஸ் போடுறாங்க? இவங்களுக்கு வேலைக்கு நான் கேரண்டி என்று சொன்னாங்க. ஆனால் அன்றிருந்த தொழிலாளி, நீ வந்து எங்களுக்கு கேரண்டி கொடுத்தாலும் இந்த போக்குவரத்து கழகத்தை தனியார் மயமாக்க அனுமதிக்க மாட்டோம் என்று நடத்திய நீண்ட நெடிய போராட்டம், நாம் நடத்திய வழக்கு தான் இன்னைக்கு வேலைக்கு சேர்ந்திருக்கக்கூடிய தொழிலாளி வேலைக்கு சேர்ந்ததுக்கு காரணம். இப்ப நாளைக்கு கொஞ்சம் தொழிலாளி வேலைக்கு வர்றாங்க, அந்த தொழிலாளி வேலைக்கு வர்றதுக்கு இந்த போக்குவரத்து கழகத்தை நிலை நிறுத்தி வச்சிருக்கோம். முந்தைய தலைமுறை போராடி சிலவற்றை பெற்று தந்திருக்கிறது. முந்தைய தலைமுறை போராடி இந்த போக்குவரத்து கழகங்களை பாதுகாத்து வைத்திருக்கிறது. முந்தைய தலைமுறை போராடி சில சலுகைகளை பெற்று தந்திருக்கிறது. எனவே இந்த தலைமுறை தொழிலாளிகளுக்கு, இப்போது பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு நம்முடைய வேண்டுகோள் என்னன்னா, நீ ஒண்ணு புதுசாலாம் போராட வேண்டாம். ஏற்கனவே இருக்கிறதை தக்க வைத்துக் கொள்வதற்காக, இருப்பதை நிலைநிறுத்துவதற்கான போராட்டத்துக்கு தொழிலாளி வர வேண்டும். இல்லாவிட்டால் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறும். எனவேதான் நாளைக்கு இந்தியா முழுவதும் அரசு போக்குவரத்து கழகங்களை பாதுகாப்பதற்கான சேவ் எஸ்டியு என்ற என்ற விளக்கத்தோடு நம்முடைய சாலை போக்குவரத்து சம்மேளனம் அந்த இயக்கத்தை நடத்துகின்றது. நாம் உண்மையிலேயே இந்த போராட்டம் இல்லாவிட்டால் அதை பெருமளவில் தமிழ்நாட்டிலே நடத்த முடியும். தொழிலாளிக்கு அந்த விஷயத்தை கொண்டு சொல்ல வேண்டும். ஆனால் நம்முடைய கோரிக்கைக்கான இருபத்தைந்து நாட்கள் நாளை இருபத்தி ஆறாவது நாள் போராட்டமாக இருக்கிற காரணத்தினால் நம்மால் அதை போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாக மாற்றி இருக்கின்றோம். நாம் முன்வைத்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை அரசாங்கம் சொல்லும் வரை நம்முடைய காத்திருப்பு போராட்டம் தொடரும். தோழர்கள் தொழிலாளர்களிடம் செல்லுங்கள், மீண்டும் மீண்டும் தொழிலாளிகள்கிட்ட பேசுங்க. நீங்க தொழிலாளி கோரிக்கை நல்லா தொழிலாளி தோழர் கூட பேசுறாங்க, காசு கொடுக்குறாங்க. தோழர், நீ வெறும் காசு மட்டும் கொடுக்காத, அவ்வளவெல்லாம் தொழிலாளிகளையோ மக்களையோ களத்துக்கு கொண்டு வருவது ஒரு நாளில் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. அது ஒரு நெடிய போராட்டம், அது சாதாரண விஷயம் அல்ல. எனவே மீண்டும் மீண்டும் நாம் தொழிலாளிகளை அணுக வேண்டியிருக்கிறது, தொழிலாளிகளுக்கு புரிய வைக்க வேண்டியிருக்கின்றது, தொழிலாளர்களை தெளிவுபடுத்த வைக்க வேண்டியிருக்கின்றது. அதன் மூலமாக நாம் நம்முடைய கோரிக்கைகளை வென்றடைப்போம். அந்த அடிப்படையில் நம்முடைய தொடர் காத்திருப்பு போராட்டத்திலே தொடர்ந்து பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களுக்கு, தொடர்ந்து இந்த போராட்டத்தை ஆதரிக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் சம்மேளனத்தின் சார்பில் வாழ்த்துக்களை நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி.
ஊது.
தோழர்களே.